Hello guys, இந்த உலகத்துல ஏதாவது ஒரு காரணத்துக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் வேலைகள் நிறைய இருக்கு. சில வேலைகள் நம்மளை ரொம்ப சோர்வாக்கும், சிலது எமோஷனலி நம்மளை ட்ரெயின் பண்ணும். அதே மாதிரி இந்த உலகில் உயிரை பறிக்கும் சில ஆபத்தான வேலைகளும் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா சுரங்கம், அதாவது மைனிங் ஜாப்ஸ். இன்னைக்கு இருக்கும் நவீன தொழில்நுட்பங்களை வச்சு சுரங்கம் வேலை கொஞ்சம் முன்னேறி இருக்குன்னு சொல்லலாம். அதுவே 100-200 ஆண்டுகளுக்கு முன்னாடி சுரங்கத்துல வேலை செஞ்ச மக்களை யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாம பல அடி ஆழத்துல அவங்க உயிரை பணயம் வச்சு வேலை செஞ்சாங்க. அப்படி ஒரு பயங்கரமான சுரங்கங்கள்ல ஒண்ணுதான் The Levant mine. இது இங்கிலாந்தின் தென்மேற்கு முனையில அமைஞ்சிருக்கு. இந்த சுரங்கம் 1820ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. இங்க இருந்து காப்பர் எடுக்கப்பட்டது. அது கூடவே டின் மற்றும் அர்சனிக்கும் எடுக்கப்பட்டது. இந்த சுரங்கத்துல சுமார் 311 ஆண்கள் மற்றும் சிறுவர்கள் வேலை செஞ்சாங்க. எப்பவும் போல இந்த சுரங்கத்தோட தொழிலாளர்கள் அவங்க வேலையை முடிச்சிட்டு பேட்ச் பேட்சா சுரங்கத்தை விட்டு வெளியேறினாங்க. இந்த சுரங்கத்திலிருந்து வெளிவர லிப்டை பயன்படுத்தினாங்க. அப்போ இந்த லிப்ட் திடீர்னு உடைஞ்சு லிப்ட்ல இருந்த பணியாளர்கள் திரும்பி சுரங்கம்குள்ளேயே விழுந்தாங்க. இந்த சுரங்கம் பூமியின் மேற்பரப்புல இருந்து 2000 அடி ஆழத்துல இருந்தது மற்றும் இது அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு அடியில 1 மைல் தூரம் வரைக்கும் நீண்டு இருந்தது. இந்த சுரங்கம்குள்ள ஏதாவது பிரச்சனை நடந்தா, கடல் தண்ணீர் உள்ள வந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. சுரங்கத்துக்குள்ள சிக்கிய பணியாளர்களுக்கு என்ன நடந்தது? எந்த ஒரு மாடர்ன் டெக்னாலஜிஸும் இல்லாம இந்த பணியாளர்களை ரெஸ்கியூ டீம் எப்படி மீட்டாங்க? வாங்க இன்னைக்கு வீடியோல இதை எல்லாத்தையும் பத்தி விரிவா பார்ப்போம். இந்த வீடியோ ஒரு உண்மை சம்பவம். ஸோ இதை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். 1800களில் காப்பர் மற்றும் டின்னுக்கு அதிக தேவை இருந்தது. ஏன்னா இது பித்தளை மற்றும் வெண்கலம் செய்ய பயன்படுத்தப்பட்டது. இந்த பிசினஸ் ரொம்ப லாபகரமா இருந்தது லெவன்ட் மைனிங் கம்பெனிக்கு. ஆனா இந்த சுரங்கத்துல வேலை செஞ்ச மக்களுக்கு சுரங்கத்தின் நிலைமை ரொம்ப பயங்கரமா இருந்தது. இந்த சுரங்கத்தோட ஆழமான பகுதிக்கு போக இவங்க பூமியிலிருந்து சுமார் 2000 அடி கீழே போகணும். இந்த லெவன் சுரங்கத்துக்கு மைன் அண்டர் the சீங்கிற இன்னொரு பேரும் இருந்தது. ஏன்னா சுரங்கத்தின் ஒரு பகுதி ஹாரிசான்டலா அட்லாண்டிக் கடலுக்கு அடியில 1 மைலுக்கு நீண்டு இருந்தது. அதாவது இந்த சுரங்கத்தோட மேல் பகுதியில இருந்து கடல் படுக்கை வெறும் 40 அடியில மட்டுமே இருந்தது. இந்த பகுதியில ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா இந்த சுரங்கத்தோட கீழ்ப்பகுதியில இருக்கும் யாருனாலையும் தப்பிக்கவே முடியாது. இந்த சுரங்கம்குள்ள பயங்கர இருட்டாகவும் சில சமயத்துல 42 டிகிரி செல்சியஸ் வெப்பம் வரைக்கும் டெம்பரேச்சர் போகும். இந்த சுரங்கத்தோட இருள் காரணமா இதுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி தொழிலாளர்கள் தினமும் ஒரு கைப்பிடி அளவு களிமண்ணை எடுத்துக்கிட்டு அவங்க ஹெல்மெட் மேல மெழுகுவர்த்தியை வச்சு ஒட்டுவாங்க.
இந்த தொழிலாளர்களுக்கு வேலை செய்யும் போது ரெண்டு கைகளும் தேவைங்கிறதுனால அந்த காலத்துல விளக்குகளை பிடிக்கிறது சாத்தியமில்லாத விஷயமாக இருந்தது. இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமான விஷயம் இதுல என்னன்னா, இந்த சுரங்கத்துல இறங்குறது ரொம்ப கடினமான விஷயமாகும். ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான வேலையாட்கள் இந்த சுரங்கத்தின் ஒரு ஷாஃப்ட் வழியா 80 ஏணிகள் மூலமா சுரங்கத்தின் ஆழத்துக்கு கீழே இறங்கணும். அங்க இவங்க கைகள்னால தோண்டி அதுல ஒரு அடி அளவுக்கு கன் பவுடரை நிரப்பி வெடிக்க செய்வாங்க. வெடிப்புல இருந்து வரும் கல்லுகளையும் மணலையும் அகற்றி வண்டியில ஏத்துவாங்க. இன்னொரு டீம் இந்த கல்லையும் மணலையும் மேற்பரப்புக்கு கொண்டு வருவாங்க. தினமும் நூற்றுக்கணக்கான டன் கற்கள் மற்றும் மணலை சுரங்கத்திலிருந்து கிலோமீட்டர் கணக்கில் எடுத்தாங்க. இவ்வளவு கடினமான உழைப்புக்கு அப்புறம் இந்த பணியாளர்கள் சுரங்கத்திலிருந்து, அதாவது 2000 அடி ஆழத்திலிருந்து அதே 80 ஏணிகள் வழியா ஏறி இந்த மைனோட வெளிப்புறத்துக்கு போகணும். இந்த 80 ஏணிகளை ஏறுவதுக்கு சுமார் 1.5 மணி நேரம் எடுக்கும். அதாவது கீழே போக 1.5 மணி நேரம், திரும்பி மேலே ஏற 1.5 மணி நேரம், மொத்தம் 3 மணி நேரம் ஆகும். மற்றும் ஒரு தவறான அடியை இவங்க வச்சா கூட இவங்களுடைய உயிரே பறி போகும். இந்த சுரங்கத்துல வேலை செஞ்ச மக்கள் எல்லாம் அக்கம் பக்கத்துல இருந்த கிராமங்களை சேர்ந்த ஏழ்மையான மக்கள். 1840 போல மணல் மற்றும் கல்லுகளை வாளிகளில இழுக்க சுரங்கத்துல ஸ்டீம் வைண்டிங் இன்ஜின்ஸ் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1857ஆம் ஆண்டு போல, அதாவது சுரங்கத்தின் 37 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு புது கண்டுபிடிப்பு அறிமுகப்படுத்தப்பட்டது. தொழிலாளர்கள் சுரங்கமுக்குள்ள போறதுக்கும் வெளியே வர்றதுக்கும் ஒரு புது சிஸ்டம் நிறுவப்பட்டது. இந்த புது சிஸ்டமுக்கு பேர் மேன் இன்ஜின். இந்த மேன் இன்ஜின் ஒரு செங்குத்தான கன்வேயர் பெல்ட் இல்ல லிப்ட் சிஸ்டம் போன்றது. இந்த மேன் இன்ஜின் எப்படி வேலை செய்யும்னா, சுரங்கத்தின் ஆழத்துல இருந்து வெளிப்புறம் வரைக்கும் ஒவ்வொரு 12 அடிக்கும் ஒரு உட்டன் பிளாட்ஃபார்ம் இருக்கும். தொழிலாளர்கள் இந்த உட்டன் பிளாட்ஃபார்ம்ல வெயிட் பண்ணுவாங்க. மேன் இன்ஜினோட மேல் பகுதியில் இருக்கும் இன்ஜின் ஒவ்வொரு 12 அடி உயரத்துக்கு இந்த பிளாட்ஃபார்ம்களை உயர்த்தி திரும்பியும் அதே 12 அடிக்கு கீழே இறக்கும். இந்த தட்டு கீழே இறங்கும் போது பணியாளர்கள் ஒரு பிளாட்ஃபார்ம் மேல காலடி எடுத்து வைப்பாங்க. அந்த பிளாட்ஃபார்ம் மேல் நோக்கி அடுத்த பிளாட்ஃபார்முக்கு போகும்போது அங்க இறங்கிடுவாங்க. இப்படியே இந்த சுரங்கத்தோட மேற்பரப்பை அடைய 137 தடவை இந்த செயல்முறை பின்பற்றி சுரங்கத்தை விட்டு வெளியே போவாங்க. இது ஒரு பயங்கரமான சிஸ்டமாக இருக்கேன்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா 80 ஏணிகளை ஏறி 1.5 மணி நேரம் கஷ்டப்பட்டு போறதுக்கு இந்த சிஸ்டம் தொழிலாளர்களுக்கு பெரும் சந்தோஷத்தை கொடுத்தது. அது மட்டும் இல்ல, இந்த இயந்திரம் மூலமா இவங்க வெளியே வர்றதுக்கு வெறும் அரை மணி நேரம் மட்டுமே எடுத்தது. 1850ஆம் ஆண்டு போல முதல் நவீன லிப்ட் பயன்பாட்டுக்கு வந்தது. ஆனா மேன் இன்ஜின்கள்லயே லேண்ட்மேன் இன்ஜின்ங்கிறது தான் ரொம்ப பழமையான ஒரு சிஸ்டமாக இருந்தது. இது 2 உட்டன் பிளாட்ஃபார்மை இழுக்கிறதுக்கு பதிலா ஒரே ஒரு உட்டன் பிளாட்ஃபார்மை மட்டுமே இழுத்தது. 1893ல பல சுரங்க நிறுவனங்கள் இந்த மேன் இன்ஜின் அமைப்பை மாத்தினாங்க. ஏன்னா இந்த தொழில்நுட்பம் ரொம்ப பழமையான ஒரு தொழில்நுட்பமாக சொல்லப்பட்டது. இருந்தாலும் சில சுரங்க நிறுவனங்கள் கிட்டத்தட்ட 36 ஆண்டுகளா பழைய மேன் இன்ஜின் சிஸ்டமையே பயன்படுத்தினாங்க. 1919ஆம் ஆண்டு போல லெவன்ட் சுரங்க நிறுவனமும் தொடர்ந்து 62 ஆண்டுகளா ஒரே நேரத்துக்கு 130 சுரங்க தொழிலாளர்களை ஏத்தி செல்லும் அதே மேனேஜின் இயந்திரத்தை பயன்படுத்தினாங்க. 62 ஆண்டுகளா தொடர்ந்து ஓடிய இந்த சிஸ்டமோட ஸ்டீம் இன்ஜினும் ரொம்ப பழமையானதாக இருந்தது. அக்டோபர் 20, 1919 அன்று சுமார் மதியம் 3 மணி அளவுல எப்பவும் போல முதல் ஷிப்டை முடிச்சிட்டு பணியாளர்கள் இந்த லிப்டை எடுத்துட்டு வெளியே போக இருந்தாங்க. அப்போ திடீர்னு மிகப்பெரிய சத்தம் ஒண்ணு கேட்டுச்சு. மேன் இன்ஜின்ல கடைசியா மாற்றப்பட்டு 5 வருஷங்களான கம்பிகளும் பீம்களும் ஒரு நொடியில உடைஞ்சு 130 பேரை தாங்கிய அந்த லிப்ட் கீழே விழ ஆரம்பிச்சது. இது கீழே விழ ஆரம்பிச்சதும் இதுல நின்னுகிட்டு இருந்த ஆட்கள் எல்லாரும் அலற ஆரம்பிச்சாங்க. முதல் 12 அடிக்கு இது கீழே விழுந்து சுரங்கத்தின் ஆழமான பகுதி மேல மோதியதும் மேல இருந்த கம்பிகளும் ராடுகளும் உடைஞ்சு சுரங்கம்குள்ள விழ தொடங்கியது. சுரங்கத்தோட அடிப்பகுதியில இருந்தவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே கல்லுகளும் மரங்களும் ஏதோ பனிச்சரிவு மாதிரி அவங்கள நோக்கி வந்தது. இந்த லிப்ட் குலுங்க தொடங்கியதுமே பல பணியாளர்கள் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பிக்ஸ்டா இருந்த பிளாட்ஃபார்முக்கு குதிச்சாங்க. மத்தவங்க இந்த லிப்டை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு கீழ் நோக்கி சுரங்கம்குள்ள விழ ஆரம்பிச்சாங்க. இந்த விபத்து நடக்கும்போது அவங்க தலைமையில இருந்த மெழுகுவர்த்தி அணைஞ்சு போய் பயங்கர இருட்டுல சத்தமும் அலறலும் கேட்டது. பல பணியாளர்கள் இந்த இடிபாடுகளுக்கு நடுவுல சிக்கினாங்க. இந்த விபத்து நடந்து முடிஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு பல தொழிலாளர்கள் உதவி கேட்டு அலற ஆரம்பிச்சாங்க. அதாவது இந்த சுரங்கத்துல வேலை செஞ்ச அவ்வளவு பேரும் இந்த சுரங்கம்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. முழு மேனிஞ்சின் லிப்டும் முழுமையா உடைஞ்சது. சுரங்கத்தோட உச்சியில சுரங்கம்குள்ள ஏதோ நடந்திருக்குங்கிறத வெளியில இருந்தவங்க உணர்ந்தாங்க. ஆனா அது என்ன, எவ்வளவு மோசமானதுன்னு அவங்களுக்கு தெரியல. இந்த விபத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியே போன சில தொழிலாளர்கள்ல ஒருவரான ஜான் கிரென்ஃபெல் இந்த சுரங்கம்குள்ள திரும்பி போய் என்ன நடந்ததுன்னு பார்க்க முன் வந்தாரு. இவரு சுரங்கம்குள்ள உள்ள வந்த உடனேயே அவரு சிலர் காயமடைஞ்சிருக்கிறதையும், சிலர் இறந்து கிடப்பதையும், சிலர் இந்த உடஞ்ச லிப்டுக்கு இடையில மாட்டிக்கிட்டு இருப்பதையும் பார்த்தாரு. அதுவும் ரொம்ப ஆழத்துக்கு போகும் சுரங்கத்தின் பாதை சுத்தமா மூடப்பட்டிருப்பதையும் கவனிச்சாரு. இந்த பேரழிவை தொடர்ந்து எமர்ஜென்சி அழைப்பு மக்கள் மூலமா விடப்பட்டது. ஏன்னா அன்றைய காலத்துல இங்கிலாந்தின் பெரும்பகுதியில குறைவான தொலைபேசிகள் மட்டுமே இருந்தது. அதனால வாய் வார்த்தை மூலமா தான் இந்த விபத்துக்கான செய்தி வெளியிடப்பட்டது. இந்த லெவன்ட் மைனுக்கு பக்கத்துல உள்ள கிராமங்கள்ல இருந்தும் பக்கத்துல உள்ள மற்ற சுரங்கங்கள்ல இருந்தும் நூற்றுக்கணக்கான ஆட்கள் உதவிக்கு வந்தாங்க. இந்த சுரங்கத்தின் டனல் ரொம்ப மோசமா சேதமடைஞ்சிருந்தது. இந்த சுரங்கம்குள்ள போன ஒவ்வொரு ரெஸ்கியூவரும் ஒரு கயிற்றை கட்டி அது வழியா கீழே இறங்கினாங்க. சுரங்கத்தின் டனல்குள்ள இருக்கும் குப்பைகளையும் ராடுகளையும் சுத்தி கயிறுகளை கட்டி சுரங்கம்குள்ள இது விழாமல் இருக்கும்படி வெளியே எடுத்தாங்க. பாதையை கிளியர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த குப்பைகளை அகற்றுவதற்கே பல நாட்கள் எடுத்தது. அதே சமயம் சுரங்கத்தின் 2000 அடி ஆழத்துல சிக்கியவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து எப்படி வெளியே போகிறதுன்னு பேசினாங்க. இந்த சுரங்கத்துல இருந்த 80 ஏணிப்படிகள்ல சில லெவல்கள்ல இந்த ஏணிப்படிகள் அப்படியே இருந்தது. ஆனா அது முழுமையா வெளியே போற வரைக்கும் இல்ல.
சுரங்கம்குள்ள சிக்கிய தொழிலாளர்கள் காயமடைஞ்சவங்களுக்கு உதவினாங்க. ஒவ்வொரு லெவலையும் இருந்த ஏணிகள் வழியா மேற்பரப்புக்கு குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒன்னு சேர்ந்து தொழிலாளர்கள் போக ஆரம்பிச்சாங்க. இதனால சுரங்கத்தின் மேல் பகுதியில் இருந்த ரெஸ்கியூவர்ஸ் இவங்களை காப்பாத்தினாங்க. கிட்டத்தட்ட 311 பணியாளர்கள்ல 261 பேர் 3 நாட்கள் நடந்த கடுமையான ரெஸ்கியூ எஃபர்ட்ஸ்க்கு அப்புறம் காப்பாற்றப்பட்டாங்க. மீதி இருந்த 50 தொழிலாளர்கள் சுரங்கம்குள்ள எங்க இருக்காங்கன்னே ரெஸ்கியூவர்ஸ்க்கு தெரியல. சுரங்கம்குள்ள இருந்து பலரும் உதவி கேட்டு கத்தினாங்க. அவங்கள ரெஸ்கியூவர்ஸ் அணுகும் முன்னாடியே அவங்களுடைய சத்தம் அடங்கியது. இந்த விபத்துல இறந்தவங்களோட எண்ணிக்கை 31ஆக உயர்ந்தது. சுரங்கத்தோட உச்சியில இருந்து சுமார் 150 அடி ஆழத்துல 14 தொழிலாளர்கள் இறந்து போனாங்க. 17 தொழிலாளர்கள் சுமார் 160ல இருந்து 2000 அடி வரைக்கும் இருக்கும் சுரங்கத்துல இறந்து போனாங்க. இதுல 3 தொழிலாளர்கள் 2000 அடி ஆழத்துல இறந்து போயிருந்தாங்க. இந்த சம்பவத்தை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில மேன் இன்ஜினோட மேற்பகுதியில உள்ள பிராக்கெட் முறையா தயாரிக்காததுனாலையும் குறைபாடுகளோடு இருந்ததுனாலையும் அது உடைஞ்சதுன்னு சொல்லி இந்த சம்பவத்தை ஒரு விபத்துன்னு சொன்னாங்க. 62 ஆண்டுகளா ரொம்ப பழமையான ஒரு லிப்ட் சிஸ்டமை பயன்படுத்திய போதிலும் லெவன்ட் நிறுவனத்தின் உரிமையாளர்கள் இந்த சம்பவத்துக்கு எந்த பொறுப்பையும் எடுத்துக்கல. இந்த சோகமான சம்பவத்துக்கு அப்புறம் 1930ஆம் ஆண்டு வரைக்கும் லெவன்ட் நிறுவனத்தின் இந்த சுரங்கம் ஆபரேஷன்ஸ் தொடர்ந்தது. லெவன்ட் நிறுவனமும் எந்த ஒரு சேஃப்டியும் இல்லாத அதே மேனேஜிங் லிஃப்ட் சிஸ்டமை தான் 1930 வரைக்கும் பயன்படுத்தினாங்க. மாடர்ன் லிஃப்ட் சிஸ்டமுக்கு இவங்க கடைசி வரைக்கும் மாறவே இல்லை. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்த உண்மை சம்பவத்துல ஏற்பட்ட பேரழிவுக்கு யார் காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.